Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், இன்றைய இளம் ஆண்கள் அதிகமாய் படுக்கையில் தோல்வியுறுவது ஏன்? தற்போதைய தலைமுறையினரிடம் கடந்த சில வருடங்களாக வாழ்வியல் சார்ந்து நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு வருகிறது. இதற்கு காரணம் இவர்களது வாழ்வியலில் ஏற்பட்டிருக்கும் வேகம், சூழ்நிலை, வேலைப்பாடுகள் போன்றவற்றை குறிப்பிடலாம். இதனால் வசதி வாய்ப்புகள் அதிகரித்தது என்று மகிழ்ந்தாலும் வாழ்க்கையின் அடிப்படையான இல்லறம் பாதித்திருக்கிறது என்பதுதான் கசப்பான உண்மை. அதிலும் ஆண்கள்தான் பெரும்பாலும் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆம், இன்றைய இளம் ஆண்கள் பலரால் இல்லற வாழ்க்கையில் சிறந்து ஈடுபட முடிவதில்லையாம். அதற்கான காரணங்கள்: ஆரோக்கியமான உணவை உட்கொள்வது இல்லை. பெரும்பாலான இளம் ஆண்கள் வேலையை காரணம் காட்டியும் வெளிநாட்டு உணவு பழக்கம் என்ற பெயரிலும் ஆரோக்கியமான உணவை உட்கொள்வதில்லை. தாம்பத்திய உறவில் இன்றைய ஆண்கள் தோல்வியுறுவதற்கு இது ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது. புகை, மது, போதை. இளம் வயதிலேயே அதிகமாக இன்றைய ஆண்கள் மது, புகை மற்றும் போதைப் பொருட்களை பயன்படுத்த தொடங்குகின்றனர். இதற்கு MNC போன்ற பெரும் நிறுவனங்களில் கை நிறைய இவர்கள் வாங்கும் சம்பளமும் ஓர் காரணம். இளம் வயதிலேயே அளவுக்கு அதிகமாக இவற்றை இவர்கள் உட்கொள்வதால் இவர்களது ஆண்மைதான் முதலில் பாதிக்கப்படுகிறது. மன அழுத்தம். அளவுக்கு அதிகமான வேலைப்பளு, மல்டி டாஸ்கிங் என்ற பெயரில் நால்வர் செய்யும் வேலையை ஒருவரே செய்வது போன்றவை இன்றைய இளம் ஆண்களுக்கு மன அழுத்தத்தை அதிகரிக்கிறது. அதிகரிக்கும் மன அழுத்தம் காரணமாக படுக்கையில் ஆண்களால் சரியாக செயல்பட முடிவதில்லை என கூறுகிறார்கள். கடந்த சில வருடங்களாக இளம் ஆண்கள் அதிக அளவில் மன அழுத்தத்தால் பாதிப்படைந்து வருகிறார்கள். அதிகரிக்கும் வேலை நேரம்.
வேலையிடத்தில் மன அழுத்தம் அதிகரிக்க காரணமாக இருப்பது அதிகப்படியான நேரம் வேலை செய்வதுதான். இது மனதை மட்டுமல்லாது உடலையும் சோர்வடைய வைக்கிறது. மற்றும் உட்கார்ந்தே வேலை செய்வதால் உடல் முழுவதும் சீரான முறையில் இரத்தம் ஓட்டம் செல்வதில்லை. இதுவும் கூட ஒரு காரணமாக கூறப்படுகிறது. இடர்பாடுகள். தற்போதைய ஸ்மார்ட் போன் போன்ற அதிநவீன சாதனங்கள் மற்றும் சமூக இணையத்தில் மூழ்கி இருப்பது போன்றவை கூட ஆண்களின் உடல் நலத்தை வெகுவாக பாதிக்கிறது. முக்கியமாக கழுத்தை தொங்க வைத்தபடி அல்லது ஒரே நிலையில் பல மணி நேரம் படுத்து அல்லது அமர்ந்திருப்பது உங்கள் உடலில் இருக்கும் பெரும்பாலான பாகங்கள் செயல்பாட்டு திறனை குறைத்து விடுகிறது. வாழ்வியல் முறை. இன்றைய இளம் ஆண்கள் நல்ல வாழ்வியல் முறையை தேர்ந்தெடுக்கிறார்களே தவிர வாழ்வதில்லை. அதிகப்படியான ஆபாச படங்கள். இன்றைய தினத்தில் இணையத்திலிருந்து மிக ஏதுவாக வாட்ஸ்அப்புக்கு கைமாறிவிட்டது ஆபாச படங்கள். இதனால் ஆபாச படம் பார்ப்பது அதிகரித்து விட்டது. இதனால் இரண்டு விஷயங்கள் பாதிக்கப்படுகிறது. எதிர்பார்ப்பு அதிகரித்து நிஜத்தில் நடக்கும் உடலுறவு இவர்களுக்கு அலுத்து விடுகிறது. மற்றொன்று, காதல் வாழ்க்கை முற்றிலுமாக இது பாதித்து விடுகிறது. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், இன்றைய இளம் ஆண்கள் அதிகமாய் படுக்கையில் தோல்வியுறுவது ஏன்? மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.